ஹாய் ப்ரோஜினிஸ். ஓகே, ஒன்பது ஆற்றல் நம்ம வந்து ஒவ்வொன்றா பார்த்துட்டு வரோம். அதில் வந்துட்டு money growth and money management இதை பற்றி பார்த்தோம் முதல் ஆற்றல். ரெண்டாவதாக வந்துட்டு காமம், லஸ்ட், இதை பற்றி ரெண்டாவது ஆற்றல் இதை பார்த்தோம். இன்னைக்கு மூணாவது ஆற்றல். ஏன்னா இது உங்களுக்கு என்ன சிஸ்டம் பண்ணியிருக்கோம், நீங்கள் என்ன ஃபாலோ பண்ணிட்டு வரீங்க, இது எல்லாம் உங்களுக்கு அப்சர்வ் ஆகணும், ரீகால் ஆகணும். அதே போல் நிறைய பப்ளிக்ஸ், பொதுமக்களும் இந்த வீடியோஸ்லாம் வந்துட்டு பார்த்து அப்போ நம்ம என்ன மாதிரி லைஃப்லாம் வந்துட்டு வாழ்ந்துட்டுருக்கோம், இப்படி வந்துட்டு எப்படி அர்த்தமுள்ள வாழ்க்கையை எப்படி மாற்றிக்கணும், இதெல்லாம் பற்றி அவங்களுக்கும் ஒரு அவேர்னஸ் வரணும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த வீடியோஸ்லாம் வந்துட்டு ஜஸ்ட்டு உங்களுக்கு சிஸ்டமாக வந்துட்டு, ஏன்னா இது எல்லாமே வந்துட்டு உங்களுக்கு சிஸ்டம் அண்ட் ப்ராசஸ், இது எதுவுமே மாற்ற முடியாது. ஸோ ப்ரோஜினிஸ் இந்த வகையில் நீங்கள் வந்துட்டு இந்த சிஸ்டம் ஒபே பண்ணால் மட்டும்தான் இந்த முதலீடுகள், நலத்திட்ட உதவிகள் பெறுறீங்க அப்படிங்கிறது உங்களுக்கு தெரிந்த உண்மை. ஓகே, அந்த வகையில் இன்னைக்கு வந்துட்டு மூன்றாவது ஆற்றல் உணவு ரொம்ப இம்பார்ட்டன்ட். இதை யாருமே ஸ்கிப் பண்ணிடாதீங்க. ஏன்னா உணவு அப்படின்னு நீங்கள் என்ன எடுத்துக்கிறீங்கன்னா எல்லாமே இந்த ஒரு ஜன் வயிற்றுக்கு பசி, ருசி, இல்லை மருந்தாக வந்துட்டு அந்த உணவை எடுத்துக்கிறது. அதையும் தாண்டி வந்துட்டு பார்த்தீங்கன்னா எல்லாமே உள்ள இன்டேக் எடுத்துக்கிட்டாதான், எக்ஸ்டர்னல் யூஸ் அப்படிங்கிறத தாண்டி இன்டேக் எடுத்துக்கிறதுல தான் இருக்குது. ஒரு தேக சரீர அழகுக்காக இதெல்லாம் வந்துட்டு உணவுல நீங்கள் பார்க்குறீங்க. பொதுமக்களுக்கு அவ்வளோதான் தெரியும். ஆனால் நம்மளுடைய ப்ரோஜினிஸ்க்கு நாம் எப்படி வடிவமைச்சிருக்கோம் அப்படின்னா, ஒரு அணு இயங்கணும் அப்படின்னாலே அதுக்கு வந்துட்டு பார்த்தீங்கன்னா நியூட்ரான், எலக்ட்ரான், புரோட்டான் இது வந்து ரொம்ப முக்கியம். அது போல் ஒரு மனிதன் முழுமையாக இயங்கணும் அப்படின்னா அவனுக்குள்ளே வந்துட்டு உயிர் ஆற்றல், உடல் ஆற்றல் அண்ட் வந்துட்டு நம்மளுடைய உச்சி எனக்கூடிய சுய நினைவு ஆற்றல் நியூட்ரலாக வந்துட்டு இயங்கணும். அதுதான் உண்மை. ஏன் இன்னைக்கு மக்களுக்கு வந்துட்டு தன்னோட பிரச்சனை தெரியல, தென் அந்த பிரச்சனை தெரிஞ்சாலும் வந்துட்டு அதை செயல்படுத்த முடியல, அதே போல் அறிவு நோக்கி ஆராய தெரியல, இதெல்லாம் இந்த பிரச்சனைக்கு காரணம் என்ன அப்படின்னா அந்த உணவு எடுத்துக்கக்கூடிய முறை. உடலை இயக்கணும்னா என்ன மாதிரியான உணவுகள் சாப்பிடணும், உயிரை இயக்கணும்னா என்ன மாதிரியான உயிராற்றலை இயக்கணும்னா என்ன உணவுகள் சாப்பிடணும், சுய நினைவு இயக்கணும் அப்படின்னா என்ன உணவுகள் சாப்பிடணும், இது வந்துட்டு கண்டிப்பா தெரிஞ்சிருக்க வாய்ப்பே கிடையாது. ஏன்னா அவங்களுடைய வீட்டு முன்னோர்கள் சொல்லி கொடுத்தாதானே அவங்களுக்கு தெரிய, அவங்க பிள்ளைங்களுக்கு அவங்க சொல்லி கொடுக்க முடியும். அப்போ உணவு அப்படின்னா ஜஸ்ட் வந்துட்டு பசிக்குன்னு நினைக்கிற மக்கள் மேக்சிமம் பீப்புள். அதுல சிலர் வந்துட்டு பார்த்தீங்கன்னா அறிவாற்றலும் அந்த உணவுல தான் இருக்கு அப்படின்னு தெரிஞ்சு வாழ்றவங்க, அதுல வந்துட்டு ஒரு கால்வாசி மக்கள் இருக்கலாம். ஆனா நம்ம சொல்ற அந்த த்ரீ டைமென்ஷன் இருக்குல்ல, உணவுல வந்துட்டு உடல் ஆற்றல், உயிராற்றல் அண்ட் வந்துட்டு சுய நினைவு ஆற்றலை பெருக்கக்கூடிய சக்தி உணவுக்கு இருக்குன்னு இதை பத்தி யாருமே சிந்திக்கிறது கிடையாது. ஆனா நம்ம ப்ரோஜினிஸ்க்காக நம்ம என்ன பண்ணியிருக்கோம்னா இது வந்து மிகப்பெரிய இன்வெஸ்ட்மெண்ட்ஸே வந்து ஒரு துறைக்கே செய்கிறோம்.
மும்மாரி விவசாயத்துறை, அந்த விவசாயத்துறையில புரோஜினிஸ்க்காகவே நம்ம என்ன பொருட்கள் தயாரிக்கிறோம், அந்த புரோஜினிஸ்களை அதை வந்துட்டு எப்படி பயன்படுத்த வைக்கிறோம், அதனால அவங்க உடல் ஆற்றல், உயிர் ஆற்றல் அண்ட் வந்துட்டு சுயநினைவு ஆற்றல் எப்படி மேம்படுது, இதுதான் புரோஜினி லைஃப் ஸ்டைல். ஸோ எதுக்காக இதெல்லாம் நமக்கு வடிவமைச்சிருக்காங்க, இதை புரோஜினிஸ் ரீகால் பண்ணிக்கோங்க. பொதுமக்கள், ஓ இப்படியெல்லாம் ஒரு லைஃப் ஸ்டைல் இருக்கா, அப்போ நம்ம பிள்ளைங்களை என்ன வளர்த்துக்கிட்டு இருக்கோம், அப்புறம் எப்படி வந்துட்டு நம்ம பிள்ளைங்க வந்துட்டு அடுத்த தலைமுறை செழிக்கும் அப்படிங்கிறத பற்றி ஒரு கான்சியஸ் கொண்டு வாங்க. கண்டிப்பாக நிறைய இருக்கு. ஜஸ்ட் வந்துட்டு ஒரு அரிசி சாப்பாடு மட்டும், ஏன்னா நம்ம வந்துட்டு பார்த்தீங்கன்னா ஆதி காலத்தில் வந்து முதல்ல வந்துட்டு பச்சை கறிகளை வந்துட்டு நம்ம சாப்பிட்டோம். அடுத்து என்ன பண்ணோம், எல்லாம் வந்துட்டு அங்கங்கே வந்துட்டு அது ஒரு நம்ம பார்க்கல, ஆனால் நாம் கேள்விப்பட்ட சில விஷயங்கள். அடுத்து வந்துட்டு சுட்டு சாப்பிட ஆரம்பித்தோம். அதுக்கப்புறம் வந்துட்டு பார்த்தீங்கன்னா மக்களுக்கு வந்துட்டு எப்படி அதிகமாக வந்துட்டு அடுத்து பணிகள் செய்யணும் அப்படின்னா ரொம்ப சீக்கிரம் பசி எடுக்குது, இல்லை ரொம்ப நேரம் ஆகியும் வந்துட்டு பார்த்தீங்கன்னா பசி எடுக்காத மாதிரி இருக்கே அப்படிங்கிறதுக்காக பலக்கட்ட ஆராய்ச்சிக்கு அப்புறம் அந்த நெல் மணிகள் கொண்டு வந்திருக்காங்க, கண்டுபிடிச்சிருக்காங்க. நெல்மணிங்கிறது விஞ்ஞானம், அது வந்துட்டு பார்த்தீங்கன்னா இயற்கை கிடையாது. ஏன்னா அது வந்து ஒரு ரெண்டு ப்ராசஸ்ல விளையக்கூடியது, அது ஒரு விஞ்ஞானம். நெல் என்பது முதல்ல நீர்ல போட்டு அதுக்கப்புறம் தான் வந்துட்டு நம்ம வந்து சேட்ல வந்துட்டு விடுவோம், சேர்ல விடுவோம். அப்போ அந்த ரெண்டு ப்ராசஸ், மனிதன் கண்டறிந்த முதல் விஞ்ஞானம் வந்துட்டு நெல்மணி. அப்போ அந்த நெல்மணி அப்போ அதெல்லாம் அவங்க கண்டறிஞ்சிட்டாங்க. அதுக்கெல்லாம் தாண்டி இன்னைக்கு நாம வந்துட்டு என்ன கண்டறிஞ்சு நாம வந்துட்டு அதை எடுத்துக்கிட்டு வரணுங்கிறது இருக்கு இல்லையா? அப்போ உடலை இயக்கிறதுக்குன்னு சில உணவுகள் இருக்கு, உயிராற்றலை பெருக்கிறதுக்கு சில உணவுகள் இருக்கு, அது மூளையை இயக்கக்கூடியது. சுய நினைவை இயக்கக்கூடிய உணவுகள் இருக்கு. அப்ப நம்ம வந்துட்டு இதை எப்படி பிரிச்சு சாப்பிடணும், எப்படி அதை பகுத்தறிஞ்சு தெரிஞ்சுக்கிட்டு சாப்பிட்டா மனிதர்கள் பூரண மனிதர்களா இந்த உலகத்துல செயல்பட முடியும் ஹண்ட்ரட் பர்சன்ட். ஏன்னா முதல்ல மக்களுக்கு பிரச்சனை என்னன்னு தெரியல, தற்காலிக தீர்வு என்னன்னு தெரியல, நிரந்தர தீர்வை பத்தி சிந்திக்கவே முடியாது. அதுக்கெல்லாம் வந்துட்டு பார்த்தீங்கன்னா சுயநினைவு வேணும். அதெல்லாம் அந்த பாட்டுல சொல்லுவாங்கல்ல, ஏதோ ஞானம் வேணும் ஞானம் வேணும் டோயின்னு. அது மாதிரி சுயநினைவை இயக்கணும் அப்படின்னா நான் சொல்ற மாதிரியான இந்த உணவு பக்குவங்கள் ரொம்ப முக்கியம். இது மிகப்பெரிய ஒரு கலாச்சாரம், பண்பாடு. ஸோ நிறைய விஷயம் நாம் தெரிஞ்சுக்க வேண்டியது இருக்கு. ஓகே, நாளைக்கு நான்காவது ஆற்றல் பார்க்கலாம்.